கணவனும் மனைவியுமாய் 2 முறை சிறை சென்ற மாபெரும் வீரரும் அவரே. இதுவரை நாம் தலைமறைவு வாழ்க்கையை பற்றித்தான் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் தலைமறைவாய் விடுதலை வீரருக்காய் ஒரு மருத்துவமனையையே நடத்திய பெரும் தீரர் இவர். செந்தமிழ் கல்லூரியிலும் திரு ஐயாறு அரசர் கல்லூரியிலும் பணியாற்றிய ஆசிரியர். தொடர்ந்து 20 ஆண்டு காலமாய் இன்று வரை பிரெஞ்சு இந்தியவியல் நிறுவனத்தே தமிழ்துறை தலைவராய் பணி செய் பாக்கியர். செந்தமிழ் கலாநிதி, நூற்கடல், சிந்தாமணி களஞ்சியம், கம்பன் மாமணி போன்ற மெய்க்கீர்த்தி பல பெற்ற தமிழ் கோபாலர் 74 பிராயமே நிரம்பிய பாலகர். சங்க இலக்கியத்தையும் அங்கையில் அடக்கிய இவர்தம் அகவிசாரம் என்ன தெரியுமா? வீர சோழிய விரிவான உரை விளக்கம், திருமங்கை மன்னரின் பாசுரங்களின் மணிப்பிரவாள நடையின் தெளிவான தமிழாக்கம், தமிழ் இலக்கண மரபு சொல் சொற்றொடர் விரிவான விளக்கம் 3000 பக்கங்கள் என்பன என்று திறக்கும் பதிப்பாளர் கண்ணை என்று காத்திருக்கிறார். பேரிலக்கியங்கள் பெற்றிருந்த இடத்தை இப்போது புதுக்கவிதைகளும் வார திங்கள் ஏடுகளும் பெற்றுவிட்டனவே. தமிழ் மக்களின் தமிழ் பற்றும் தமிழ் அறிவும் திசை திரும்பி போகின்றனவோ என்ற கவலை கடலில் உழலும் நெஞ்சர். தொட்ட தொட்ட இலக்கிய அடிகளையெல்லாம் நினைவலைக்கு கொண்டு வரும் தமிழ்கடல், தண்டமிழ் பவ்வம், வண்டமிழ் வேலை, அருந்தமிழ் அளக்கர், குருவாய் முகவையால் குளிர்கடல் அளத்தல் இன்னாதாகலின் இத்துடன் நிறுத்தி இன்தமிழால் உனை வாட்டிடுவோம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணப் பேராளா அடிமுடிகொள் ஆய்வுரையோடும் அகம் கொண்ட நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் அகத்தினில் வாழ்கின்ற வளமார் வண்டமிழ்க்கும் பல்லாண்டு பல்லாண்டு. திரு டி சதாசிவம், திருமதி எம் எஸ் சுப்புலட்சுமி நிறுவியுள்ள கம்பன் அடிப்பொடி நினைவு பரிசிலை பெறும் கம்பர் பித்தர் திரு எஸ் என் குப்புசாமி முதலியார். பித்தர் சொன்னவும் பித்தர் சொன்னவும் பேதையர் சொன்னவும் பத்தர் சொன்னவும் பன்னப் பெறுபவோ என்று முத்தமிழ்துறையின் முறைபோகிய உத்தம கவிஞர்களை கம்பன் கேட்பான். பித்தர் சொன்னவை வேண்டுமானால் பன்னப் பெறாமல் ஆராயப் பெறாமல் போகலாம். ஆனால் பித்தர் செய்பவை பன்னப்பெற வேண்டியன. அதிலும் கம்பர் பித்தர் செய்வன பன்னி பன்னி பேசி பாராட்டப்பெற வேண்டியன பின்னிக் கிடக்கும் பேரன்பு கொண்டு. இந்த பித்தர் செய்தன என்ன என்ன எண்ணி பார்க்க முடியாதன. மணிவிழா கண்ட காரைக்குடி கம்பன் திருநாளுக்கு 41 ஆண்டுகள் தொடர்ந்து வெள்ளி விழா கண்ட புதுவை கம்பன் விழாவிற்கு தொடர்ந்து 24 ஆண்டுகள், சேலம் கம்பன் விழாவிற்கு, அதுவும் வெள்ளி விழா கண்ட சேலம் கம்பன் விழாவிற்கு தொடர்ந்து 21 ஆண்டுகள். இதுவரைக்கும் யாரும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இப்படி கொடுக்க முடியாது. இப்படியாக இதுவரை இவர் நேரில் சென்று முழுவதும் இருந்து கண்டு இன்புற்று கம்பன் பித்து பிடித்த முழு நாட்கள் 1303 விழா நாட்கள் ஆகும். இதற்காகவே இவரை பாராட்ட வேண்டும், இந்த கம்ப ரசிக சிகாமணியை. 1303 முழு விழா நாட்களை அனுபவித்த கம்பர் பித்தர் இவர். 23 ஆண்டுகளாக தொடர்ந்து வேலூரில் கம்பனுக்கு விழா எடுத்து வரும் கம்பர் பித்தரும் இவரே. இது 1990 வரையில் முழு செலவையும் தம் சொந்த பணத்தை கொண்டே தனி ஒருவராய் நடத்திய பெரும் பித்தர் இவர். வாரியார் சுவாமிகளாலே கம்பராமாயண திலகம் என்றும், புலவர் கீரனால் கம்பராமாயண செம்மல் என்றும், புதுக்கோட்டை கம்பன் கழகத்தாரால் கம்பன் மாமணி என்றும், கள்ளிப்பட்டி கம்பன் கழகம் காக்கு கோதண்டராம கவுண்டரால் கம்ப ரசிகமணி என்றும் பாராட்டு பெற்றாலும், கம்பன் அடிப்பொடியார் அழைத்த நல்ல பித்தர் நீர் நீர் கம்பன் பித்தர் என்ற வாக்கினாலே பெரும் பேறு பெற்ற கம்பர் பித்தர். வெள்ளையனே வெளியேறு என்ற தீர்மானம் நிறைவேறிய 1942 பம்பாய் ஆசாத் மைதான கூட்டத்தில் கலந்து கொண்ட தேச பித்தர். போலீசார் தடியடிக்கு உள்ளாகி இன்றும் இடது காலில் அந்த தழும்புகளை சுமக்குகிற சுதந்திர பித்தர் இவர். சபர்மதிக்கே சென்றும் சென்னையிலே இந்தி பிரச்சார சபையிலே அண்ணல் வந்தபோதும் காந்தியடிகட்கு தொண்டு செய்யும் பேறு பெற்ற காந்திய பித்தர். அலிபுரம் சிறையிலே கம்பன் அடிப்பொடியார் நடத்திய கம்பராமாயண வகுப்புகளை கேட்கும் பேறு பெற்ற கதர் பித்தர். அவர்களிலே இன்று உயிரோடு இருக்கும் ஒரு பெரும் கதர் பித்தரும் இவரே. மாங்கனிக்கும் மங்காத தமிழுக்கும் என்ன தொடர்பையா பித்தரே? மாங்கனிக்கும் மங்காத தமிழுக்கும் ஒரு தொடர்புண்டு. மகாத்மா பண்டித நேரு தொடங்கி தேச சிற்பியர் பலருக்கு மாங்கனி வழங்கும் பேறு இவர் பெற்ற பெரும் பேறு. வற்றாத ஜீவ நதியாய் வாரி வழங்கிய Vellore lemon house lemon king பலருக்கு தெரிந்திருக்கும். லெமன் கிங் நடேச முதலியாரின் புதல்வர் என்பதால் மட்டுமல்ல, இவருள் கனன்று கொண்டு எரியும் தொண்டுளத்தால் தான் சரியான தொண்டர் பித்தரும் இவரே. தன்னை மறந்து தன்னாமம் கெட்டு தலைவனுக்கே தலைப்பட்ட நங்கை போல பேர்த்தும் கம்பனுக்கே பிச்சனான இவர்தம் தொண்டை பாராட்டி கம்பன் அடிப்பொடி பரிசிலை வழங்கி மகிழ்ந்திடுவோம்.
சாந்தி சாதனா நிறுவியுள்ள மர்ரே எஸ் ராஜம் நினைவு பரிசிலை பெறும் வர்த்தமானன் பதிப்பக பேராசிரியர் திரு ஜே ஸ்ரீசந்திரன். 1.75 அடியால் உலகளந்த திருவள்ளுவரின் பெற்றோர் பெயர் தெரியுமா? 1.75 அடியால் உலகளந்த திருவள்ளுவரின் பெற்றோர் பெயர் தெரியுமா மீரன்? 10,000 பாடலால் உலகமா காவியம் பாடிய கம்பனின் கல்வித் தகுதி தெரியுமா மீரான்? தெரியாது. திருத்தக்க தேவரின் சந்தம் சிந்தும் சிந்தாமணி அன்றி வேறு ஏதேனும் சாதனை உங்களுக்கு தெரியுமா? தெரியாது என்று எப்படி கைவிரிப்போமோ அப்படித்தான் ஸ்ரீசந்திரனை பற்றியும் நமக்கு எதுவும் தெரியாது. ஏனென்றால் விளம்பரமே வேண்டாத ஒரு குத்து விளக்கு அவர். வெளிச்சம் போட விரும்பாத அவர் 70 பிராயம் தாண்டியவர் என்று பார்த்தால் தெரியும். சமணக் கல்லூரி பேராசிரியராய் இருந்து ஓய்வு பெற்றவர் என்பது செய்தித்தாள்களின் வாயிலாக அறிவோமே தவிர வேறேதும் அவரை பற்றி ஒன்றே ஒன்றை தவிர தெரியாது. அது என்ன? தானே சிலம்பு முதல் ஐம்பெரும் காப்பியங்கட்கும் உரை கண்டு பதிப்பித்ததோடு தன் வர்த்தமானன் பதிப்பகம் மூலமாக எந்த தமிழ் இலக்கியமாகட்டும், அசோக்குமார் சரிதானே, எந்த தமிழ் இலக்கியமாகட்டும் சங்கம் முதல் பட்டினத்தார் வரை, திருமுறை முதல் திருவருட்பா வரை எவரும் வாங்கும் வண்ணம் எளிய விலைக்கு, இல்லை எளிய விலைக்கு கூட அல்ல, மலிவு விலைக்கு, அது எப்படித்தான் கட்டும் என்று அந்த வர்த்தமானனுக்குத்தான் வெளிச்சம், இவருக்கு வெளிச்சம் அல்ல. வணிக நோக்கம் கிஞ்சித்தும் இன்றி பதிப்பித்து வருகிற கிண்ண சாதனை பதிப்பாளர், நம்மை இலக்கியம் நிறைய படிக்க வைக்கும் திருநிறை சந்திரன், நெஞ்சத்தின் மாசு குறைய படிக்க வைக்கிற அறம் நிறை வர்த்தமானன். வாணன் புகழ்க்கு எல்லை வாழ்த்துவோர் எல்லை என்பான் கம்பன். கம்பன் வாக்குப்படி வர்த்தமானன் புகழ்க்கும் எல்லை இல்லை, வாழ்த்துவோர் நாவுக்கும் எல்லையில்லாத வரை. குருவும் கோவிந்தனுமே, நான் சொல்லுவது சரியா? ஆழ்வார் ஆராய்ச்சி மையம், மீண்டும் சொல்லுகிறேன். குருவும் கோவிந்தனுமே ஒன்றாக வந்தால் குருவையே முதலில் வணங்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுவீர்கள், உங்கள் மரபு. ஏனெனில் கோவிந்தனையே நமக்கு காட்டியவர் குருதானே. அதே போல வர்த்தமான சந்திரனும் வண்டமிழ் தாயும் ஒன்றாக வந்தால், வர்த்தமான சந்திரனும் வண்டமிழ் தாயும் ஒன்றாக வந்தால் வர்த்தமான சந்திரனையே வணங்க வேண்டும். ஏனென்றால் வண்டமிழ் தாயின் எண்ணற்ற இலக்கியங்களை அடையாளம் இன்றைக்கு காட்டுகிற ஒருவர் அவர். அதனாலே அந்த இதுதான் இனி இனிய தமிழ் மரபாகும் என்று உவந்து மர்ரே எஸ் ராஜம் பரிசிலை வழங்கி மகிழ்கின்றோம். திரு ராசிபுரம் எஸ் கிருஷ்ணமூர்த்தி நிறுவியுள்ள இரா ராதாகிருஷ்ணன் நினைவு பரிசிலை பெறும் கவிஞாயிறு திரு மரியதாஸ்.
பள்ளி படிப்பையே முடிக்க வசதி இல்லாமல் ஒன்பதாவதில் நிறுத்திவிட்டு, ஐயா வாலி, ஒன்பதாவதில் நிறுத்திவிட்டு கூலிக்கு வேலை செய்தவர், கூலிக்கு மாடு மேய்த்தவர், வேலை கூட இல்லை, கூலிக்கு மாடு மேய்த்தவர், சீரும் தழையும், ஐயா கவிக்கோவே, சீரும் தழையும் கூலியின்றி சங்காய் முழங்கிட சந்த கவிஞனாகிட முடியுமா? தான் பிறந்த சாதியால், வலம்புரியாரே, தான் பிறந்த சாதியால் முதலில் பெற்ற பணியிலிருந்து விலக நேரிட்டு வயற்காட்டில் கூலி வேலை செய்து பிழைத்தவர் எதுகையும் மோனையும் முரசு கொட்டிடும் முத்தமிழ் கவிஞனாவதை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? எல்டாம் சாலையிலிருந்து, உங்களுக்கு தெரியும், எல்டாம் சாலையிலிருந்து கடற்கரை சாலையிலே உள்ள பல்கலைக்கழகத்திற்கு நூலகத்திலே ஏடு பெயர்த்து எழுதிடும் 9 ரூபாய் தினச்சம்பளத்திற்காக தினமும் நடந்து போய் வந்தவர். சிந்தையின் ஏயின சென்னியின் ஏயின சொற்தேவர்கள் ஏவல் கூவல் பணிசெய் ஏற்றமிகு எழுச்சி கவிஞனாக முடியுமா? கரந்தை கல்லூரியிலே புலவர் வகுப்பிலே சேர 20 ரூபாய் பணம் கட்ட வசதியின்றி, 20 ரூபாய் பணம் கட்ட வசதியின்றி அழுது அலைந்து மற்றோர் ஏழை ஆசிரியரின் மாத ஊதியமான, அது இன்னும் மாத ஊதியமான 33 ரூபாயை முழுமையாக பெற்று தினமும் 10 மைல் தூரம் கல்லூரிக்கு கரந்தைக்கு நடந்தே சென்று திரும்பியவர் சந்தம் நம்முளத்திலே சதுராடி நடந்து வர பாட்டிசைக்கும் பாவலனாக முடியுமா? முடியும், முடியும் என்பதற்கு ஒரு சான்றுதான் கவி ஞாயிறு மரியதாஸ். எதுகையும் மோனையும் இவர் பாட்டில் மாரியாய் பொழியும், இவர் வீட்டில் அவை வாசி தீர்க்கா. அற்புத உவமைச் சாரல் இவர் கவிதையில் தாராளமாய் நடமாடும், தாராளமாய் நடமாடும். இவர் அடுப்படியில் ஓசையின்றி பூசை தூங்கும், பூனை பூசை தூங்கும். கற்பனை இவர் குரலில் இடியாய் கர்ஜித்து கவிதை கொட்டுமாம். இவர் முற்றத்தில் வறுமைதான் கைகொட்டி விளையாடக் கண்டிருக்கிறேன், நீங்களும் கண்டிருக்கிறீர்கள் திருச்சியிலே. தேமாவும் புளிமாவும் தடங்கலின்றி வழங்கும் இவர் புளியங்காயை கூட காசு கொடுத்து வாங்கியதில்லை, முடிந்ததில்லை. கருவிளமும் கூவிளமும் குதூகலித்து கைகோர்த்து விளையாடச் செய்யும் இவர் பொருவிளங்காய் உருண்டை கூட பசியார புசித்ததில்லை. தஞ்சை பல்கலைக்கழக தமிழன் விருது, பாவேந்தர் நினைவு விருது, கவிஞாயிறு விருது என்றெல்லாம் விருது பல பெற்றாலும் இவரை விட்டு நீங்காத ஒன்றே ஒன்று, வறுமை.
பாரதியை பற்றி இவர் பாடினார், சோற்றுக்கில்லா கவிஞன் தந்த சொத்துக்கள். ஐயா கவிக்கோ, சோற்றுக்கில்லா கவிஞன் தந்த சொத்துக்கள் என்றும் பாலைவனச் சோலையிலே வந்த பாட்டுக்கள் இவைகள் என்றும் இந்த வரிகள் இவரைத் தவிர வேறு யாருக்கையா முற்றிலும் பொருந்தும். கல்லூரி காலத்திலே ஹேராம் நீங்கள் கவனிக்க வேண்டும், கல்லூரி காலத்திலே நடிப்பதில் நடிப்பின் சிகரம் என்று தேவநேய பாவாணர் இவரை புகழ்ந்திருக்கிறார். ஆனால் வாழ்க்கையில் நடிக்கத் தெரியாததால் இவர் புகழில் பெரும் கவிஞர், பொருளில் வெறும் கவிஞர். புகழில் பெரும் கவிஞர், பொருளில் வெறும் கவிஞர் ஆனார். ஒரு அடிக்கு 48 சீர்கள் வைத்து ஒரே பாடலில் 192 சீர்கள் அமைய சிவஞான முனிவரின் சந்தப்பா ஒப்ப பட்டினத்தடிகளின் உடற்கூற்று வண்ணம் என்கிற பாடலுக்கு அடுத்து மிகப்பெரிய பாடலாக தமிழகத்தில் யாராவது பெரும் மதிப்பிற்குள்ள மனம் கொண்ட பெரியவர்கள், தொழிலதிபர்கள் இங்கே இருக்கின்றீர்கள். இவருடைய மனைவியார் 6 ஆண்டு காலமாக பக்கவாத நோயிலே படுத்த படுக்கையாய் இருக்கிறார். 4 வயதுக்கு வந்த பெண்கள் கல்யாணமாகாமல் எம்ஏயும் எம்எஸ்சியும் படித்துவிட்டு இவர் கிடைப்பதற்கான வாய்ப்பிருந்தும் வேலையில்லாமல் 4 பெண்களும் இவரோடு இருக்கின்றார்கள். ஐயா புண்ணியவான்களே, தமிழை வளர்ப்பதாக சொல்லுகின்றவர்களே, உங்களுடைய நிகழ்ச்சியை நெகிழ்ச்சியை நாம் நேரில் காண வேண்டும். உங்கள் கண் திறக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறோம். திரு ராசிபுரம் எஸ் கிருஷ்ணமூர்த்தி நிறுவியுள்ள கீவாஜா நினைவு பரிசிலை பெறும் மகாவித்வான் திரு மயிலம் வே சிவசுப்பிரமணியனார். என்னாசான் வே சிவ சுப்பிரமணிய நல்மணியார் அன்னை தமிழை அகத்தியர் போல் முன்னை தவத்தால் மனப்பாடம் தாமாகப் பெற்ற நவயுக நற்கணினி காண், நவயுக நற்கணினி காண். தேனார் இலக்கியம் தேர்ந்த இலக்கணம் ஆனா உரையெல்லாம் அப்படியே தானாக ஒப்பிக்கும் ஆற்றல் உடையவர் உண்டோதான் இப்புவியில் இவர்க்கு இணை. தெய்வத் திருமுறையும் திவ்ய நாலாயிரமும் உய்விக்க வந்த உரையோடே தொய்வின்றி கண்ணாடி தொய்வின்றி கண் நாடி நாடியே காலமெல்லாம் கற்றதினால் கண்ணாடி போடாதவர் இந்த 74லும் கண்ணாடி போடாதவர். கம்பர் தமிழில் கனிந்த மனமுடையார் பம்பர் பரிசடித்த பன்மை போல் இம்பருள எல்லா இலக்கியமும் அன்னார் மனத்துளதால் எல்லோரும் ஏத்தத் தகும். தொட்ட இடமெல்லாம் தொட்ட இடமெல்லாம் துளசி மணப்பது போல் தொட்ட இடமெல்லாம் தூய் தமிழைத் தொட்டுரைக்கும் பாங்கிற்கிணையுண்டோ பைந்தமிழ் ஆராய்ச்சி தாங்கித் தமிழுரைப்பாரே.
ஒண்டமிழ் உவேசா மாணாக்கர் என்ற புகழ் கொண்டவராம் கீவாஜா சீர் சீடர் தண்டமிழ் மாமயிலப் பேராசான் மன்னு தமிழ் வேசிவசு நாமம் தருமே நலம். அன்னார்க்கு கம்பன் குழாமெடுக்கும் பாராட்டில் என்னால் முடிந்தபடி பாராட்ட பொன்னால் அளந்தாலும் கொள்ளா அரிய உவகை உளம்தானே கொள்ளும் உவந்து, பொன்னால் அளந்தாலும் கொள்ளா அரிய உவகை உளம்தானே கொள்ளும் உவந்து என்று உங்கள் அன்னாள் மாணாக்கர், இத்துணையும் என் வாசகமல்ல, என்று உங்கள் அன்னாள் மாணாக்கர் இந்நாள் காரைக்குடி ராமசாமி பெரியோன் பேரால் இலங்கு தமிழ் கல்லூரி முதல்வர் தேனார் தேனா முருகசாமியின் வாழ்த்தையே எம் வாழ்த்தாய் வழங்கி கீவாஜா நினைவு பரிசிலை வழங்கி மகிழ்ந்திடுவோம். திரு ராசிபுரம் எஸ். கிருஷ்ணமூர்த்தி நிறுவியுள்ள காக்கு கோதண்டராமன் நினைவு பரிசிலை பெறும் இசைக்கலை செல்வர் திருமதி பிரமிளா குருமூர்த்தி. மரத்தில் மறைந்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானை என்னுமா போலே பிரமிளா குருமூர்த்தி சிலருக்கு இசை ஆசிரியராய் பாடம் புகட்டுவார், பலருக்கு இசைக்கலைஞராய் அமுது ஊட்டுவார். நுண்மான் நுழைபுலம் காட்டும் இசை சொற்பொழிவாளராயும் இனித்திடும் விருந்து சமைத்திடுவார், இனித்திடும் விருந்து சமைத்திடுவார். இசைக்கலையின் இனிய பரிமாணங்களை எழுத்தாய் நூலிலும் ஒலியாய் நாடாவிலும் படைத்திடுவார். ஹரிகதை இசையின் ஆழ அகலங்களை அலசி அரிய ஆய்வுச் சாராய் அருந்தித் திளைத்திட அளித்திடுவார். வாரணமா வண்ணமிகு சிற்பமா, மரத்தில் மறைந்தது மாமத யானை, வாரணமா வண்ணமிகு சிற்பமா எனப் பிரித்தறிய முடியா வண்ணம் பின்னமாய்ப் பொலிந்தும் பின்னங்களின் பின்னலான ஒன்றாய் மிளிர்ந்தும் பிரமிக்கச் செய்திடுவார் பிரமீளா திருமதி குருமூர்த்தி அல்லவா? தேவாரத் திருவாசகங்களாகட்டும், 4000 திவ்ய பிரபந்தங்களாகட்டும், தனக்கே உரிய தனிப்பாணியில் அகங்குழையப் பாடிடும் அரும் கலைஞர் மட்டுமல்ல, அதிலும் ஆய்வுக்கண் கொண்டு ஒப்பற்ற தனித்தன்மை விளங்க ஒலிநாடாவாகவும் ஆக்கித்தரும் பெற்றியர். ஹரிகதைக்காய் அர்ப்பணித்து கொண்டு எம்பார் விஜயராகவாச்சாரியார், பன்னிபாய் போன்றோரின் அருமை பெருமை அகிலமுணரச் செய்தவர். பன்மொழி புலமை பெற்ற இவர் நன்னயமாய் நற்றமிழை உச்சரிக்கும் நாளெல்லாம் கேட்கத் தெவிட்டாத தெள்ளு தமிழ்ச் சொல்லரசி, தெள்ளு தமிழ்ச் சொல்லரசி.
ராமலிங்கர் பணிமன்றம் இனிதாய் பேணிடும் இசைக்குழவி இவர். இசைராஜ எஸ்ராஜம் மருமகளார். இசைராஜ எஸ்ராஜம் மருமகளார். சென்னை பல்கலைக்கழகத்து இந்திய இசைத்துறை பேராசிரியர். சுனாத அமைப்பின் சுகந்த தென்றல் என்றெல்லாம் மெய்க்கீர்த்தி பல பெற்றும் தன்னை இன்னுமோர் இசை பயிலும் இனிய நற்குழந்தையாகவே பாவிக்கும் இவர்தம் இசை கானம்பாடி காக்கு கோதண்டராமன் பரிசிலை வழங்கி மகிழ்ந்திடுவாம். திருமதி பிரமிளா குருமூர்த்தி அவர்கள் ஒரு ஓலையை என் கையில் கொடுத்துள்ளார்கள். கவி ஞாயிறு மரியதாஸ் அவர்களுக்கு தம்முடைய பரிசு ரூபாய் 5000 அப்படியே வழங்குவதாக அறிவிக்கின்றார்கள். மெல்லத் தமிழினி வாழும். அப்புறம் திரு எம் இத்ரீஸ் மரக்காயர் நிறுவியுள்ள சீராப்புராண பரிசிலை பெறும் கவிநாயகம் திரு மு மேத்தா. எல்லா புகழும் எல்லா புகழும் அவர்க்கே உரிய இறை புகழை இனிய தமிழில் காவியம் சமைத்தோன். நாயகத்தை கன்னித் தமிழில் காவியமாக்கி, நாயகத்தை கன்னித் தமிழில் காவியமாக்கி கற்றோரன்றி கல்லாதவரும் படிக்க பக்க நின்று கேட்டு சிந்தை மகிழச் செய்தோன். பாட்டுக்குள்ளும் பாட்டுக்குள்ளும் எவர் பாட்டுக்குள்ளும் அடங்காத அவனையே இலக்கணச் செங்கோல், யாப்புச் சிம்மாசனம், எதுகை பல்லக்கு, மோனைத் தேர்கள், தனிமொழி சேனை, பண்டித பவனி இவை ஏதுமில்லாத கருத்துக்கள் தங்களை தாங்களே ஆளக் கற்றுக்கொண்ட புது கவிதைக்குள் அடக்கிக் கொண்டு வந்து, அவனையே அடக்கிக் கொண்டு வந்து அகிலமெல்லாம் புகழக் காட்டியோன், நம் இதயமெல்லாம் இறை புகழை இனிதாய் நாட்டியோன். மேத்தா மேத்தா, இத்தகு காவியத்தை மேலும் தா மேலும் தா எனப் பலர் கெஞ்ச கொஞ்சு தமிழுக்குச் சொந்தக்காரன் நீ. கண்ணீர் பூக்களையே தொடுத்தவன், வெளியே இல்லாத வெளிச்சத்தை வெளிச்சம் போட்டு காட்டியவன், மனத்தினில் மாநபிக்குச் செய்யுள் சிம்மாசனம் தந்தவன், நபிகள் பெருமானார் நடத்திய பயணமே, நபிகள் பெருமானார் நடத்திய பயணமே மக்கள் நாடி நடந்திட பாதையினை வகுத்த பயணம் என்று நாட்டியவன். கவிதை ஊர்வலம் பவனி வரச் செய்து பரிசு பெற்றோன் பாவேந்தர் விருதும் பாங்காய் ஏற்றோன், பல்கலைக்கழகங்களும் பாடமாக்கிய பல பல கவிதை நூல்கள் படைத்தோன். பாடமாக மட்டுமா, ஆய்வு பட்டத்திற்கும் மாணாக்கர் பலர் அலசும் புதுக்கவிதை மன்னன். அமெரிக்க தமிழ்ச்சங்க விருது முதல் அரசின் கண்ணதாசன் விருது வரை மேதினியில் மேத்தா பெற்ற பரிசும் பாராட்டும் பட்டியலிட அடங்கா. சோழ நிலாவை பிடித்தவன், சோழ நிலாவை பிடித்தவன், சொக்க வைக்கும் புதுக்கவிதை வரலாறும் தோற்றுவித்தவன். புதுக்கவிதை தாத்தா, புதுக்கவிதை தாத்தா என்றாலும், கன்னித்தமிழ் பாட்டா, கன்னித்தமிழ் பாட்டா என்றாலும், கவிதா சாம்ராஜ்யத்தில் நீ என்றும் ஒரு கட்டிளங்காளைதான், நீ என்றும் ஒரு கட்டிளங்காளைதான். தலையும் தொடையும் கவரி வீசி வரும் கட்டிளம் காலை, எதுகையும் மோனையும் கைகட்டி சேவகம் செய் இளவரசு, உன் கவி மந்திரச் செங்கோல் உலகளாவிய சாதனைகள் பல படைக்குமாக அகில அரங்கிலும் கவிநாயகமாய் கோலோச்சிடுவாயாக எனச் சீராட்டி சீராப்புராண பரிசிலை வழங்கி மகிழ்ந்திடுவோம். மெல்லத் தமிழினி வாழும் மீண்டும் மெல்லத் தமிழினி மேடை ஏறியுள்ளது. இங்கே வந்த ரசிகப் பெருமக்களில் ஒருவராகிய திருமதி பாக்யலட்சுமி அம்மையார் தம்முடைய வளையலை இப்பொழுது மரியதாசருக்கு வழங்குகிறார்.